Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோவைக்கீரை சாம்பாருங்க. இந்த கோவைக்கீரை நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்துக்குங்க. வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் நம்மளுடைய ரத்தத்தை வந்து சுத்திகரித்து புத்துணர்ச்சியாக வச்சுக்கோங்க. நம்மளுடைய உடம்ப வந்து ரொம்ப சூப்பராக ஆக்டிவாக வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம இன்றைக்கி கோவைக்கீரை சாம்பார் வைக்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் 20 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 10 பல் பூண்டு, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள். கோவைக்கீரை வந்து என் கையால் 3 கைப்பிடி எடுத்திருக்கேங்க. 50 கிராம் துவரம் பருப்பு வேக வச்சு மஞ்சள் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் எண்ணெய் 2 டீஸ்பூன் ஊற்றுங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். கடுகு ஆட் பண்ணி கடுகு நல்லா பொரிய விடுங்க. அது கூட 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுங்கள். கருவேப்பிலை 2 கொத்து ஆட் பண்ணுங்கள். ஒரு சில பேர் கீரை குழம்புக்கு கருவேப்பிலை போட மாட்டாங்க, ஆனால் கருவேப்பிலை போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்க. 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. அது கூட நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. 10லேருந்து 12 சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி முழுசாக தாங்க சேர்க்குறேன். நீங்கள் கட் பண்ணி வேணாலும் சேர்த்துக்குங்க. என்னுடைய வெங்காயம் சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் தக்காளி 2 கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. தக்காளி நல்லா வதங்க விடுங்க. இப்போ மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மசாலா தூள் ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலா வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்குங்க எண்ணெயில். அது வதங்கின பிறகு கோவக்கீரை சாம்பாருக்கு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கல் உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ நான் 50 கிராம் துவரம்பருப்பை வந்து மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க. அதை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கோவக்கீரையை வந்து அலசி தண்ணியில் அலசி கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த கோவக்கீரையை ஆட் பண்ணிக்கலாங்க. கோவக்கீரை ஆட் பண்ணி ஒரு கொதி வந்தால் போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஏன்னா கோவக்கீரையோட நிறம் வந்து மாறிடும், அதோட கலர் மாறிடும். அதனாலங்க இப்போ நல்லா கொதி வந்துருச்சுங்க. பாருங்கள், கீரையோட கலரும் நல்லா மாறாமல் இருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா கீரையோட கலர் வந்து மாறிடுங்க. நீங்கள் இதை சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கோவைக்கீரை சாம்பார் தயாருங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.